அசுர பலத்தோடு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது.
அவங்க நினைச்சது இது நடக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நடந்துருச்சு. எல்லாம் ஒன்றிணைந்து இப்ப இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. அதிமுக ஒன்றிணைந்து தனியா போட்டியிட்டாலே திமுகவை வந்து வீழ்த்த முடியும்.
அதிமுகவை சார்ந்த இந்த முன்னாள் அமைச்சர்கள் யாருமே இந்த இரண்டாண்டு கால திமுக அரசாங்கத்துல நடக்கிற ஊழல்களை பத்தி பெருசா பேசணும்.
இந்த பஸ்ஸுக்கு ஃப்ரீ கொடுத்ததை தவிர வேற ஒன்றும் சொல்ற மாதிரி இந்த அரசாங்கத்துல இல்ல. தொண்ணூத்தி எட்டு சதவீத மக்கள் வந்து பாரதிய ஜனதாவை தமிழகத்துல எதிர்க்கிறாங்க.
திமுகவுடைய ஊழல்களை பற்றி எந்த இடத்துலையும் இதுவரை பெரிய அளவுல பேசுனதே வந்து கிடையாது.
இவங்களை நம்பிலாம் இனிமேல் பயன் கிடையாது. இந்த மூணு வருஷத்துல அவங்க பண்ணக்கூடிய செயல்களை எல்லாத்தையுமே பார்த்து மக்கள் ஒரு வெறுப்புல தான் இருக்காங்க.
அதிமுகவை விமர்சனம் செய்யறாங்க பாஜக காரங்க, குறிப்பா அண்ணாமலை.
அவங்களை எல்லாம் ஏன் கன்சாலிடேட் பண்ணக்கூடாது? ஒரு பெரிய ஆர்கனைசேஷனை நீர்த்து போக வச்சுட்டாங்க.
தொண்ணூறுல இருந்த பாஜக இப்ப இல்ல.
எடப்பாடி ஓபிஎஸ் பாஜக எதிர்த்து பேச மாட்டாங்க.
அதிமுகவும் தேசிய கட்சி ஆயிடலாம். இந்தியால எங்க வேணா நீங்க நம்ம ரெட்டை இலையில நிக்கலாம்.
எல்லோரும் ஒப்புக்கூடிய கட்சியாகத்தான் இருக்கு.
உங்க தலைமையில அதிமுக ஒன்றுபட
பிஜேபி கூட்டணி இருந்தாலும் ஜெயிப்போம், இல்லைனாலும் ஜெயிப்போம் சார். கண்டிப்பா
பிஜேபியோட சேர்ந்தவனா ஏடிஎம்கே சுத்தமா அழிஞ்சு போயிடும் சார்.
நாங்க யாருக்கு போடுவோங்க, திமுக போட மாட்டோம்னு சொல்றதுக்கு ஒரு குரூப் இருக்கு. யாருக்கு வேணாலும் போடுவோம், பாஜகவுக்கு போட மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு
பின்னாடி வரவங்க நம்மளுக்கு வழிகாட்டின்னு வந்தாதான் நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க நம்ம தூக்கி விடலாம்.
நம்மளே மதிக்காம உள்ளு உள்ளு கட்சிக்காரங்களே சதி பண்றாங்க
சார். பிஜேபி அலைன்ஸ் இருந்தானா சிறுபான்மை ஓட்டு நமக்கு வராது சார்.
அதிமுக பாண்டிச்சேரியில ஆளுங்கட்சியா இருந்ததுங்க. முதல்ல ஆட்சி அமைச்சதே பாண்டிச்சேரியில தான்.
யாரையும் யாரையும் தாக்காம நீங்க அதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும். தலைவரோட பாதையை தவறி போயிடுச்சு சார். அதுதான் எனக்கு பெரிய வருத்தம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணாமலை முதலமைச்சர்.
ஒருத்தர் கூட ஒத்துக்க மாட்டாங்க. karunanidhi க்கு வந்து சமாதிக்கு வந்து இடம் கொடுத்து திருவள்ளுவர் சிலையை விட ஒரு அடி வேற மேல வைக்க போறாங்க.
மக்கள் அதிருப்தியை பெற்றிருக்கிற அரசாங்கமாக திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் அமைந்திருக்கிறது.
திமுக தீய சக்தி பெரிய விருட்சமா வளர்ந்து போச்சு. தலைவர் பண்ண ஒரு தப்பு சார். எப்பவுமே தீய சக்தினா வேரோட வேரடி மண்ணோட பூண்டி புடுங்கி எடுத்து போட்டிருக்கோம்.
கையை தட்டுன்னு நினைக்க கூட கூடாது. அப்படி யாராவது நினைச்சீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறதே அப்படிங்கிறாரு.
மக்கள் மேலேயே தப்பு இருக்குங்க சார். இந்த மாதிரி ஊழல் எல்லாம் பெருக்கி ஓடிடுச்சுன்னு வச்சுங்க, உலகத்துல இருக்க நாடே சொல்லுவான், இந்தியா வந்து வந்து திருடர்கள் நாடுன்னுவான்.
அவங்க கூட வேணாம், சேர வேண்டாம், நீங்களே தனிச்சு நீங்களே மக்களை தேர்ந்தெடுத்து நீங்களே அழகா பண்ணலாமே.
லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும்.